விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி நீங்கள் இந்த ஜென்மால இதுவரைக்கும் செய்த புண்ணியம், பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியம் எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு தரப்போகின்றது. பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்திற்கு சனி பகவான் வருகின்றார். ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது அதை அறிவு, ஞானம், புத்தி இதற்கான இடமாக ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. படிக்கிறதுக்குன்னு சொல்லி சில ஸ்தானங்கள்லாம் இருக்கு. நம்ம படித்து அறிவை வளர்த்து கொள்வது. இந்த ஐந்தாம் இடம் சொல்லும்போது பிறவியிலேயே வரக்கூடியது, தானாகவே வரக்கூடிய ஞானம், அதுதான் ஐந்தாம் இடம். அப்படிப்பட்ட ஞானமானது உங்களுக்கு உண்டாக போகின்றது. ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்க போறீங்க. வரக்கூடியதை முன்கூட்டியே யூகிக்க முடியும். அல்லது அந்த இன்ஸ்டிங்க்ட், இன்ட்யூஷன், அந்த உள்ளுணர்வுன்னு சொல்லக்கூடிய விஷயம் அற்புதமாக உங்களுக்கு இருக்கும். அதனால எந்த ஒரு பிரச்சனையிலையும் நீங்க மாட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு கஷ்டம் வந்த பிறகு கலங்க வேண்டிய நிலை இருக்காது. வருவதற்கு முன்னதாகவே புரிந்து கொண்டு இதை செய்யணும், இவ்வளவுதான் செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை செய்யவே செய்யக்கூடாது, இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது, இவனோட சேரக்கூடாது, பார்ட்னர்ஷிப் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிய வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல சனி பகவான் இருந்தார். அர்த்தாஷ்டம சனின்னு சொன்னா அந்த நான்காம் இடத்தை சுகஸ்தானம்னு சொல்லலாம். நீங்க சுகமா இல்லை, நிம்மதியாவே இல்லை, சந்தோஷமாவே இல்லை, அந்த பிரச்சனை எல்லாம் தீரப்போகிறது. படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு அவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். அந்த நான்காம் இடத்துல சனி இருக்கக்கூடிய காலத்துல சனி நேரடியா உங்களுக்கு எங்க சான்ஸ் கிடைச்சா அடிக்கலான்னு பார்க்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால படிக்க முடியாது. அதனால என்ன ஆகும்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸோட போவீங்க, ஒழுக்கம் கெட்டுடும் அப்படின்ற ஒரு நிலை உண்டாயிருக்கும். இப்போ அதெல்லாம் சரியாகி இந்த படிப்பு தான் நம்மளை காப்பாற்ற போகுதுன்ற எண்ணம் வரும். வேலை செய்கிற இடத்துல வேலையில கவனம் இல்லாம ஃபோன் பார்க்கறது, அரட்டை அடிக்கிறது, லேட்டாக போகிறது, லீவ் போகிறது, அதனால உங்களுக்கு ப்ரமோஷன் தடையாக இருக்கும், வேலையே போகக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாக போக போகுது. பிஸ்னஸில் வேலையாட்கள் ஒத்துழைச்சிருக்க மாட்டாங்க, அது சரியாகும். நீங்கள் வாங்கின சொத்துக்கள் எல்லாமே வில்லங்கமான சொத்தாக தான் இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நல்ல சொத்தாக இருந்தால் அனுபவிக்க முடியாத நிலை இருந்திருக்கும். அற்புதமாக ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துட்டு இருக்கும். அப்போ வேலை தானே முக்கியம், வீட்டை அனுபவிக்க முடியாது. இப்படி எதை எடுத்தாலும் உங்களுக்கு நிம்மதி இல்லை என்ற நிலை போய் சுகவாசியாக நிம்மதியாக இருக்க போறீங்க. அதற்கு உங்களுடைய புத்தி, அறிவு, அந்த புத்திசாலித்தனம் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. இதற்காக இந்த சனிப்பயிற்சி நன்றாக அமைவதற்காக நீங்க என்ன பண்ணலாம்னு சொன்னா குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய குலதெய்வம் என்னவோ தொலைதூரத்தில் இருந்தா கூட சரி, குலதெய்வ வழிபாட்டிற்கு குறிப்பிட்ட ஒரு வாரம் இருக்கும், அதாவது ஒரு கிழமை. சில பேர் திதி ரீதியாக வழிபாடு செய்வோம், சில பேர் நட்சத்திர அடிப்படையில் வழிபாடு செய்வோம், சில பேர் இந்த மாதத்துல இந்த ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுல எதுவோ அதை செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு இந்த சனி பயிற்சியில அற்புதமான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும்.